பிணத்தை பாதுகாத்தவள். ஆக அரக்கர்களை வதம் செய்தவள். அரக்கர்களை வதம் செய்ததினாலே என்னை வணங்குவதற்கு எல்லாரும் பயப்படுகிறார்கள்.
வதம் செய்தவர். ஆமாம்.
அதற்காக தான் இந்த பூவிலைகளை பிரேதா துரேதா தோப்புற கலியுகத்தில் வந்து இங்க நான் அமர்ந்து மயான காளியாக வந்து மின்னல் காளியாக அவதரிக்கிறேன். அபயவரத்தில் செக்கச்செவேரினும் முகம், கோரப்பல், குளிர்ந்த நாக்கு, குளிர்ந்த நாக்குன்னு உள்ள இருக்கும், குளிர்ந்த நாக்கு உடன் இந்த காளிகா தேவி சைவ காளியா அருள்பாலிக்கிறேன்.
ஆமாம்.
என்ன காளி?
சைவகாளி.
சைவ காளியாக. இந்த சைவத்தை பத்தி உங்களுக்கு தெரியுமா? சைவம் என்றால் இந்த மாமிசை சாப்பிட்டாதான் மாமிசை சாப்பிட்றவனா, மாமிசை சாப்பிடாதவன் அவன் சைவம். இது மனிதன் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். காரணம், உன் உடலை நீ பாதுகாக்கவில்லை என்று பொருள். உடலை பாதுகாத்தா எல்லாருமே அசைவம் தான். இன்னும் சில காலங்களிலே எந்த அளவுக்கு தெருவுக்கு தெருவுக்கு முனைக்கு முனை மாமிசத்தை ரசித்து ருசித்து தின்றார்களோ அவன் எல்லாம் மருத்துவமனையில கிடப்பான். எவெல்லாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு போனானோ அவன் எல்லாம் ஆரோக்கியமா இருப்பான். எவெல்லாம் எனக்கு சாம்பார் பிடிக்காது, கத்திரிக்காய் பிடிக்காது, தக்காளி பிடிக்காதுன்னு சொல்லிட்டு இப்போ ஒதுக்கி வைக்கிறானோ அவன் எல்லாம் இது கிடைச்சா போதுன்னு அலைய போற காலம் தாண்டா இது கலியுகம். இந்த கலியுகத்திலே நான் வருடம் ஒரு முறை இந்த பூமிக்கு காட்சி கொடுப்பதுதான் மிளகு வழியாக. இந்த மிளகு என்பது காளிகாதேவி எனக்கு ஊறியது. என் கண்ணு முட்டைக்கண், என் கருவிழி கருப்பு, அதான் மிளகு கருவா. இதுதான் இந்த உலகத்தில் நான் அருள்பாலித்திருக்கிறேன். என் அருளையும் என்னுடைய பொருள் செல்வத்தையும் நீங்கள் வாரிட்டு போக தான் என்னை நாடி வந்திருக்கிறாய்.
ம் போதும் விடுங்க.
இந்தா தண்ணி வா, நீ வா, வா. அந்த என் வீட்டுக்கு வந்து வா.
கைக்குள்ளே நுழையும். நீங்கள் அவசரப்பட்டால் உடைத்து விட்டு இந்த அம்மாவுக்கு சரியிலிருந்து பொய் சொல்லக்கூடாது. பொறுமையா எடுத்து போடுங்கள்.